வாக்குப்பதிவில் நடைபெறும் முறைகேட்டை தடுக்க தீவிர வாக்காளர் சிறப்பு திருத்த பணிகள் நடந்து வரும் நிலையில் முறைகேடாக 200 பேரின் படிவங்களை பதிவேற்ற முயன்றதாக கூறி ஏற்பட்ட களேபர காட்சிகள்தான் இவை. தாம்பரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அகரம் தென் ஊராட்சியில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் SIR பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை சரிபார்க்கும் பணி நடைபெற்றது. திங்கட்கிழமை மாலை சுமார் 200 SIR படிவங்களை முறைகேடாக பதிவேற்றம் செய்ய திமுக ஊராட்சி மன்ற தலைவரான ஜெகன் என்கிற ஜெகதீஸ்வரன் முற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனை அதிமுக நிர்வாகியான மதுரப்பாக்கம் மனோகரன் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர் முனுகோ ஆதிகேசவன் ஆகியோர் தட்டி கேட்டதால் வாக்குவாதம் ஏற்பட்டது. 417 எண் பாகம் BLO அதிகாரியான சுமித்ராவுக்கு பதிலாக ஊராட்சி மன்ற தலைவர் ஜெகனின் உறவினரான ரேணுகா தேவி என்பவர் பூர்த்தி செய்யப்பட்ட SIR படிவத்தை கொண்டு வந்துள்ளார். அதில் இறந்து போனவர், வீட்டை மாற்றிச் சென்றவர் உள்ளிட்ட பலரது போலியான பெயர்கள் இடம்பெற்றிருந்ததை அறிந்த அதிமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். தாம்பரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அகரம் தென் ஊராட்சியில் போலி வாக்காளர்களை SIR படிவத்தில் இணைக்க திமுக நிர்வாகி ஜெகன் முயல்வதாக கூறி அதிமுகவினர் தடுத்ததால் அவர் அங்கிருந்தவர்களை ஆபாசமாக வசைபாடியதாக கூறப்படுகிறது. தன்னை தட்டி கேட்ட அதிமுக நிர்வாகிகளை அடுத்த 11 மாதங்களில் கைமா செய்து விடுகிறேன் எனவும், நீ இருக்க மாட்ட, நானே அறுத்து போற்றுவேன் எனவும் ஊராட்சி தலைவர் ஜெகன் பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுத்ததால் இரு தரப்பினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
இது தொடர்பாக அதிமுகவினர் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் மீது சேலையூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக காவல்துறை சட்டம் ஒழுங்கு ஆய்வாளர் சந்துரு தெரிவித்தார். பாலிமர் செய்திகளுக்காக தாம்பரம் செய்தியாளர் வசந்தன் மற்றும் வேல்ராஜ். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.